வணக்கம். ராய்டர்ஸ் உள்ளிட்ட ஊடகங்களில் ஒரு செய்தி வந்துள்ளது. இந்தியா அமெரிக்காவிடமிருந்து ஆயுதங்கள் வாங்குவதை நிறுத்திவிட யோசிக்கிறது என்று குறிப்பிடுகிறது அந்த செய்தி. அமெரிக்காவுக்கு கடுமையான பின்விளைவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான செய்தியாகும் அது. இந்தியா மீது வரி சுமத்தியதற்கு பதிலடி கொடுப்பதாகவே இந்தியா அதை பற்றி யோசிக்கிறது என்று ராய்டர்ஸ் தெரிவிக்கிறது. இந்தியா அமெரிக்காவிற்கு எதிராக பல வழிகளில் நடவடிக்கை எடுக்க முடியும். அவற்றில் ஒன்று அமெரிக்காவிடமிருந்து ஆயுதங்கள் வாங்குவதை நிறுத்துவதாகும். சுமார் $3.9 பில்லியன் மதிப்பிலான ஒப்பந்தத்தை இந்தியா அமெரிக்காவுடன் செய்திருந்தது. அதை நிறுத்தி வைப்பது உட்பட உள்ள நடவடிக்கைகள் குறித்து இந்தியா யோசித்து வருவதாக கடந்த நாட்களில் செய்தி வெளியானது. இப்போது அது தீவிரமான தலைப்பாகவே மாறியுள்ளது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எடுத்த மிகவும் முட்டாள்தனமான முடிவுகளில் இதுவும் ஒன்றாக கருதப்படுகிறது. அமெரிக்காவிற்குள் இருந்தே இந்தியாவை ரஷ்யா மற்றும் சீனாவுடன் நெருக்கமாக்க ட்ரம்ப் தூண்டியுள்ளார் எனவும், பல தசாப்தங்களாக அமெரிக்கா இந்தியா உறவில் ஏற்பட்ட முன்னேற்றங்களை அது பாழாக்கியுள்ளது என்றும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. பல தசாப்தங்களாக அமெரிக்கா இந்திய உறவு இவ்வளவு மோசமான நிலையை அடைந்திருக்கவில்லை. 2000த்திற்கு பிறகு அடல் பிஹாரி வாஜ்பாய் காலத்தில் தான் அமெரிக்கா இந்தியா உறவு மிகவும் மேம்பட்டது. பின்னர் மன்மோகன் சிங் அரசாங்கம் அதை மேலும் முன்னேற்றியது. ஜார்ஜ் புஷ் முதல் பிறகு வந்த அதிபர்கள் இந்தியா அமெரிக்கா உறவை வலுப்படுத்துவதில் பெரும் பங்காற்றியுள்ளார்கள். ட்ரம்பும் கூட அவரது முந்தைய ஆட்சி காலத்தில் இந்தியா அமெரிக்கா உறவை மேம்படுத்த பெரும் பங்கு வகித்துள்ளார். அதன் பின் வந்த பைடனும் கூட முயற்சி செய்தார். ஆனால் இப்போது ட்ரம்ப் கடந்த 20 ஆண்டுகளில் முன்னேற்றத்தை அழிக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளார். கடந்த 2 தசாப்தங்களில் இந்தியா அமெரிக்கா உறவு இவ்வளவு தாழ்ந்த நிலையில் இருந்ததில்லை என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாகும். ராய்டர்ஸ் அறிக்கையின்படி இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அமெரிக்காவுடன் சில பாதுகாப்பு ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்காக வாஷிங்டன் செல்ல திட்டமிட்டிருந்தார். ஆனால் இப்போது இந்தியா அதை நிறுத்தி வைத்துள்ளது அல்லது ரத்து செய்துள்ளது என்று அதிகாரிகள் கூறுகிறார்கள். அது அமெரிக்காவுடனான ஆயுத ஒப்பந்தங்களை இந்தியா நிறுத்துவதற்கான அறிகுறியாகவே பார்க்கப்படுகிறது. பல ஆதாரங்களில் இருந்து இந்தியா அதை பற்றி யோசிக்கிறது என்று தகவல்கள் கிடைத்துள்ளன என்றும் ராய்டர்ஸ் கூறியுள்ளது. அதாவது இந்தியா சும்மா இருக்க நினைக்கவில்லை. ஒவ்வொரு சூழ்நிலையையும் நாட்டிற்கு நன்மை பயக்கும் வகையில் எவ்வாறு பயன்படுத்தலாம் என்றுதான் இந்தியா யோசிக்கிறது. இந்த சூழ்நிலை இந்தியா ரஷ்யா உறவை மேலும் வலுப்படவும் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கூடுதல் ஆயுதங்கள் வாங்கவும் காரணமாகும் என்பதில் சந்தேகமில்லை. இது உறுதி செய்யப்பட்ட தகவல் அல்ல, நமது கணிப்பு மட்டும்தான். நிச்சயம் இந்தியா ரஷ்யா இடையே மேலும் பாதுகாப்புத்துறை ஒப்பந்தங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ரஷ்யாவின் S-500 வான் பாதுகாப்பு அமைப்பை இந்தியா வாங்குவதற்கான சாத்தியம் உள்ளது. ரஷ்யாவின் Su-57 ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து இந்தியாவிலேயே தயாரிப்பதற்கான சாத்தியம் உள்ளது.
ரஷ்யாவின் மிக உயர்ந்த ரடார் தொழில்நுட்பமான வோரோனிஷ் அமைப்பை இந்தியா வாங்க வாய்ப்புள்ளது. மொத்தத்தில் அமெரிக்கா இந்தியாவை ரஷ்யாவுடன் மேலும் நெருக்கமாக தூண்டியுள்ளது. அதை ஒரு வாய்ப்பாக இந்தியா பயன்படுத்தினால் இந்தியாவின் பாதுகாப்புத்துறை நேட்டங்களை அடைய முடியும். ட்ரம்புடனான பிரச்சனைகள் தீர்ந்திட நீண்ட காலமானால் அந்த வாய்ப்பில் இந்தியா ரஷ்யாவுடன் மேலும் பல ஒப்பந்தங்கள் செய்யும் சாத்தியம் உள்ளது. அப்போது இந்தியாவை யாரும் எதுவும் சொல்ல முடியாது. காரணம், இந்த பிரச்சனைகளை அமெரிக்காவே தான் தொடங்கியுள்ளது. இந்தியா மட்டுமல்ல, உலக நாடுகளுக்கு எதிராக வரி சுமத்தும் அச்சுறுத்தலை விடுத்துள்ளார் ட்ரம்ப். இந்தியா அமெரிக்காவுடன் ஒத்துழைக்க தயாராகவே இருந்தது. ஆனால் முட்டாள்தனமான முடிவுகளால் இந்தியாவுக்கு மற்றொரு வாய்ப்பை திறந்து விட்டுள்ளார் ட்ரம்ப் என்று அமெரிக்காவைச் சேர்ந்த வல்லுநர்களே கூறுகிறார்கள். அமெரிக்காவின் தற்போதைய நிலைப்பாடு இந்தியாவில் அமெரிக்காவின் செல்வாக்கை தக்க வைக்கவோ இந்தியாவுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தவோ ஆன வாய்ப்பை இல்லாமல் செய்துவிடும் என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். அது இந்தியா ரஷ்யா பாதுகாப்பு ஒத்துழைப்பை அதிகரிக்கும் எனவும் அதை யாரும் குறை கூற முடியாது எனவும் அமெரிக்க நிபுணர்கள் கூறுகின்றனர். அப்போது அமெரிக்காவுடனான பாதுகாப்பு ஒப்பந்தங்களை இந்தியா நிறுத்தினாலும் யாரும் குறை கூற முடியாது. ஏனெனில் இந்தியா அமெரிக்காவுடன் ஒத்துழைக்க தயாராக இருந்தது. ஆனால் இந்தியாவை மிரட்டி வழிக்கு கொண்டு வர நினைத்த ட்ரம்ப் தான் தவறு செய்துள்ளார். அவரது முடிவு உண்மையில் அமெரிக்காவிற்கு தான் நட்டத்தை ஏற்படுத்தும். அமெரிக்காவில் பொருட்களின் விலை உயரும். இந்தியா அமெரிக்கா வர்த்தகம் $100 பில்லியன் அளவில் உள்ளது. இந்திய பொருட்களுக்கு அமெரிக்காவில் தேவை உள்ளது, அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியாவில் தேவை உள்ளது என்பதால் தான் அல்லவா 100 பில்லியன் அளவுக்கு வர்த்தகம் நடக்கிறது. முன்பு சீனா, ஜப்பான், வியட்நாம் போன்ற நாடுகளும் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யும் நாடுகள்தான். அவ்வாறு எந்த நாடு வேண்டுமானாலும் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யலாம் என்ற போட்டியில் இந்தியா நன்றாக செயல்பட்டதால் தான், இந்திய பொருட்களை அமெரிக்கர்கள் அதிகம் விரும்பியதால் தான் இந்தியாவின் ஏற்றுமதி அளவு அதிகரித்துள்ளது. பல துறைகளில் இந்திய பிராண்டுகள் அமெரிக்க சந்தையில் நிலைத்துள்ளன. இந்த டாரிஃப் சண்டையில் இந்தியா அமெரிக்காவிடம் வளைந்து கொடுக்காமல் இருந்தால் தற்போதைக்கு பெரிய பிரச்சனை ஏதும் இல்லாதது போல் தோன்றலாம். ஆனால் நாட்கள் கடக்கும்போது அமெரிக்காவில் பல பொருட்களின் விலை அதிகரிக்கும். அதை அமெரிக்கா எவ்வாறு கட்டுப்படுத்தும்? இந்தியாவின் உற்பத்தி திறன் மிகப்பெரியதாகும். 145 கோடி மக்கள் தொகை கொண்ட பெரிய நாடாகும் இந்தியா. மற்ற எந்த நாட்டினாலும் இந்தியாவை விட அதிகமாக அல்லது இந்தியாவின் அளவுக்கு உற்பத்தி செய்ய முடியாது. இந்தியாவை விட அதிக உற்பத்தி திறனை கொண்டுள்ள ஒரே நாடு சீனா மட்டும்தான். மற்ற நாடுகள் எல்லாம் ஒரு துறையில் ஓரளவுக்கு முன்னேறி இருந்தாலும் மற்ற பல துறைகளில் இந்தியாவை சார்ந்திருக்கும் நிலைதான் இருக்கும். உலகம் முழுவதும் அதுதான் நிலையாகும். வேளாண் மற்றும் உற்பத்தி துறைகளில் இந்தியா ஒரு முக்கிய சக்தியாக உள்ளது. இந்தியாவை பகைத்தால் அமெரிக்கா சீனாவை அதிகம் சார்ந்திருக்கும் நிலைக்கு மாறும். இந்தியாவின் உதவி இல்லாமல் சீனாவை தோற்கடிக்க அமெரிக்காவால் ஒருபோதும் முடியாது.
சீனாவை சந்தையில் எதிர்கொள்வது அமெரிக்காவை பொறுத்தவரை மிகவும் கடினமாகும். அமெரிக்கா நிலைத்திருக்க வேண்டுமானால் சீனாவை மட்டுமே சார்ந்திருப்பதை தவிர்த்து இந்தியாவிலிருந்து பாதி அளவு வாங்க வேண்டியது அவசியமாகும். அமெரிக்காவுக்கு பல தேவைகள் உள்ளன. அவற்றையெல்லாம் அமெரிக்காவிலேயே உருவாக்க முடியாது. வியட்நாம், ஜப்பான் போன்ற நாடுகளால் ஓரளவிற்கு மட்டுமே உற்பத்தி செய்து வழங்க முடியும். எனவே சீனாவிடமிருந்து ஒரு விடுதலை வேண்டுமென்று அமெரிக்கா விரும்பினால், சீனாவை மட்டுமே சார்ந்திருக்கும் நிலையை மாற்ற வேண்டும் என்று அமெரிக்கா விரும்பினால், இந்தியாவிலும் உற்பத்தி செய்து பெறுவதுதான் அமெரிக்காவின் முன்னுள்ள ஒரே வழியாகும். அதை புரிந்து கொண்டதால் தான் பைடனே கூட மோடி அரசுடன் ஒத்துழைத்தார். ஆனால் தற்போதைய ட்ரம்பின் முடிவுகள் அமெரிக்காவை சீனாவை சார்ந்திருக்கும் நிலைக்கு தள்ளுகிறது. ஒருவேளை சீனா அமெரிக்காவிற்கான சரக்கு போக்குவரத்தை எப்போதேனும் நிறுத்தினால் அமெரிக்கா என்ன செய்யும்? சீனாவுக்கு அமெரிக்காவுடன் $500 பில்லியன் வர்த்தகம் உள்ளது. உலகின் பிற நாடுகளுடனும் சீனா வர்த்தகம் செய்கிறது. அதனால் அமெரிக்கா சீனாவை சார்ந்திருக்க வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளாகும். அது சீனாவிற்கு மிகப்பெரிய வாய்ப்பாக அமையும். அதை புரிந்து கொண்டுதான் பல அமெரிக்க நிபுணர்களும் ட்ரம்பை எச்சரிக்கிறார்கள். இந்தியாவை எதிர்க்கக்கூடாது. இந்தியா நினைத்தால் பிரிக்ஸ் மூலம் பல மாற்றங்களை செய்ய முடியும். அமெரிக்காவை திணறடிக்கும் முடிவுகளை பிரிக்ஸினால் எடுக்க முடியும். முந்தைய காலமல்ல, உலகம் மல்டிபோலார் உலகமாக மாறிவிட்டது. அதை பின்னோக்கி கொண்டு செல்ல அமெரிக்காவால் முடியாது. பனிப்போர் காலத்தில் இருந்த நிலைமை அல்ல இன்றுள்ளது. இப்போது நிலைமை வேறாகும். எனவே இந்தியாவுடனான பகைமை அமெரிக்காவிற்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தவே செய்யும். இந்தியா உலகின் மிகப்பெரிய ஆயுத இறக்குமதி செய்யும் நாடாகும். ஒரு சாதாரண நிறுவனம் கூட அந்த நிறுவனத்திடம் அதிக பொருட்களை வாங்கும் வாடிக்கையாளர் தொடர்ந்து வாங்கும் வாடிக்கையாளரிடம் மிகவும் பணிவாக நடந்து கொள்ளும். அவரை சுற்றி சுற்றி வந்து தமது பொருட்களை வாங்க வைக்கும் வியாபாரம் நடத்தும். அதுபோன்ற ஒரு வாடிக்கையாளர் தான் இந்தியாவும். ஆயுத வர்த்தகத்தை பொறுத்தவரை மிக அதிக அளவில் ஆயுதங்களை வாங்கும் நாடாக உள்ளது இந்தியா. அதனால் ஆயுதங்கள் விற்கும் நாடுகள் இந்தியாவின் பின்னால் தான் நடப்பார்கள். அதனால் தான் அமெரிக்க நிறுவனங்களே இந்தியாவிற்காகவே தனிச்சிறப்புடன் F-21 போர் விமானத்தை தயாரித்து தருவதாக கூறுகின்றன. இந்தியா அந்த அளவு சிறந்த வாடிக்கையாளர் என்பதால் தான் அவ்வாறு செய்கின்றன. அதை புரிந்து கொள்ளாமல் ட்ரம்ப் எடுக்கும் முட்டாள்தனமான முடிவுகள் அமெரிக்காவிற்கு பின்னடைவை ஏற்படுத்துகின்றன. தற்போதைய சூழலில் ஆயுத ஒப்பந்தங்களை நிறுத்தி வைப்பது மட்டுமல்ல, இந்தியாவால் டிஜிட்டல் தளங்களை பூட்டிவிடவும் முடியும். அவ்வாறு செய்தால் பெரும் பிரச்சனைதான் அமெரிக்காவிற்கு.